என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா, கிரேஸ் கிரேஸ் கிருபா கிருபா. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே. என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உனக்கு தருவே.
என்று உங்களுக்கு வருகிற வார்த்தை என்னவென்றால், கர்த்தர் என்னுடைய இருதயத்திலே அந்த நடத்துதல், இதை பற்றி அந்த நடத்துதல் கொடுத்ததினால் இந்த வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், கடைசியாக என் சகோதரரே. அப்போ என்ன, கடைசிக்கு வந்துட்டு உலகம், அவருடைய வருகை சீக்கிரம். கடைசியாக என் சகோதரரே, இதுவும் கடைசியாக என்று சொல்றாங்க. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இதை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னா, விளங்குற மாதிரி சொல்லணும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படுங்க. அப்படியே இருக்காதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா போங்க, முன்னால போங்க, அப்படியே இருக்காதுங்க. கர்த்தருடைய வல்லமையில பலப்படுங்க. ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலம் பெறுங்க என்பதுதான் அதற்கு அர்த்தம். ஆமா, பாருங்க, ஒரு இருதய நோய் இருக்கிற ஒரு மனுஷனை ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்றாரு. ஆப்ரேஷன் பண்ணாருன்னா எத்தனை காரியத்தை தாண்டி வந்திருப்பார் அந்த டாக்டர். முதல்ல எல்கேஜி யூகேஜி படிச்சிருப்பார், பிறகு 10th வரைக்கும் வந்திருப்பார், பிறகு காலேஜ் வரைக்கும் எம்பிபிஎஸ், அதுக்கு ஒரு எம்டி, அதுக்கு ஒரு பிசிஷியன். அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லா ட்ரைனிங்கை எடுத்து இப்போ ஒரு மனுஷன் ஆபத்தில் இருக்கிற மனுஷனுக்கு இருதயத்தையே ரெண்டாக வெட்டி, இந்த எலும்பை வெட்டி பிளந்து அந்த இருதயத்தில் உள்ள அடைப்புகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்கிறார். எல்கேஜி யூகேஜில் இல்லை. நாமும் கூட கண்டிப்பாக வளரணும். ஒவ்வொரு நாளும் வளரணும். ஆயுசு போகுது, நாட்கள் போய்கிட்டு இருக்கு. போன நாட்கள் திரும்ப வராது. அதனால ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளரணும், இன்னும் முன்னால் போகணும், தேவனிடத்தில் நெருங்கி போகணும். அதையே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, அதே எல்கேஜிலே இருக்கக்கூடாது. ஆமாம், என்னுடைய வாழ்க்கையில் இப்போ 2 நாளைக்கு முன்னால் ஒரு அற்புதம் நடந்துச்சு. அதை கூட சொல்லணும். எத்தனையோ மக்களுக்கு நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அவங்கெல்லாம் தேவ வல்லமையை பெற்று அற்புதம் நடந்துச்சு ஐயா, எனக்கு பாடியில் இது ஹீலிங் நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அவயவத்தில் நான் சொந்தமாக கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொண்டது இந்த 2 நாளைக்கு முன்னால் நான் அதை புரிந்து கொண்டேன். ஒரு வருஷம் 5 மாதத்துக்கு முன்னால் ஒரு மீட்டிங் போகும்போது இந்த முடியையும் இந்த சூட்டையும் பார்த்து பென்ஹின் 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 அந்த கூட்டத்தில் கூப்பிட்டு அந்த கூட்டத்தை நடத்தின என்னுடைய நண்பர், நம்முடைய தமிழ்நாடு தான், ரவி ஆபிரகாம் ஐயா, அந்த மீட்டிங்கில் போய் நான் கலந்து கொண்டேன். நானும் கொஞ்ச நேரம் பேசினேன். என்ன நடந்ததோ, 3 வருஷம் சேரில் உட்காந்தே ப்ரீச் பண்ணேன். நான் ஸ்டேஜுக்கு போகும்னால என் சேர் தான் போகும், நிற்க முடியாது. ஸ்டெடினஸ் போயிட்டு, கிடினஸ், பயம், ஆங்ஸைட்டி, நின்றுவேனா பேசிடுவேனா என்ற ஆங்ஸைட்டி. சேரு 3 வருஷமாக என் வண்டியில் பின்னால் ஒரு சேர் இருக்கும், அதுதான் போகும். அதுக்கு பிறகு போய் உட்காந்து உட்காந்து பேசும்போது கூட தடுமாறி தடுமாறி தான் பேசுவேன். எப்போ பென்ஹின் பென்ஹின்று எப்போ சொன்னாங்களோ அந்த முடியை பார்த்து ஜனங்கள், அப்போ இருந்து அப்படியே லைஃபு சேஞ்ச் ஆகி இப்போ 1.5 வருஷம் ஆச்சு நன்றாக நின்று பெரிய பெரிய கூட்டங்களில் கூட நின்று நன்றாக பேசுகிறேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பெரிய ஆஸ்பத்திரி ஹைதராபாத்தில் நானும் என் மனைவியும் ஒரு செக்கப்புக்காக போனோம். எதுக்குன்னா வெளிநாட்டில் கூட சில அழைப்புகள் வருது. அப்போ கொஞ்சம் தைரியமாக போகணுன்னா நம்முடைய பாடி கண்டிஷன் நல்லா இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஹார்ட் நல்லா இருக்கா, கிட்னி நல்லா வேலை செய்தா, ஒரு தடவை போய் செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு நானும் என் மனைவியும் போனோம். 7 வருஷமாக எனக்கு ரைட் கிட்னியில் ஸ்டோன், பெரிய ஸ்டோன் இருந்துச்சு. பெரிய டென்ஷனாக இருந்துச்சு. 7 வருஷம் ரொம்ப டென்ஷன். எனக்கு அந்த டானிக்கு இது அது இதெல்லாம் தந்தாங்க, எல்லாம் குடிச்சு பார்த்தா அந்த ஸ்டோன் கரையவும் இல்லை, அப்படியே இருந்துச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அது உள்ளே இருக்குது, உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குதா அது? இல்லைன்னா இருக்கட்டு, உள்ளுக்குள்ளே இருக்குது, எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் உள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னார். 7 வருஷமாக அப்பப்போ போய் செக் பண்ணுவேன், அப்படியே 7.5 mm அந்த கல் அப்படியே தான் இருந்துச்சு. முதல்ல ரொம்ப டென்ஷனானேன். பிறகு வர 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 அப்படி அது மேலே நான் அது என் எண்ணமே போகலை. பிறகு இப்போ 2ஆம் தேதி போய் செக் பண்ணும்போது, ஹெல்த்து செக் பண்ணும்போது அந்த அல்ட்ரா சவுண்டு, இந்த ஸ்கேனிங் எல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் ரைட்டு கிட்னி அவருக்கு திரும்பி படுங்க, அது படுங்க, ரைட்டு கிட்னி முழுசையும் பார்த்து அங்கே ஒரு லேடி டைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார் இந்த டாக்டர். அப்போ இப்போ சொல்லுவார், இப்போ ஸ்டோன் இருக்குன்னு சொல்லுவார், இப்போ ஸ்டோன் இருக்குன்னு சொல்லுவாருன்னு இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இல்லை. 7-8 வருஷம் செக் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்டோன் அப்படியே இருக்கும், ஒன்றுமே சொல்லலை. எல்லாம் முடிச்சிட்டு சார் நீங்கள் போகலாம். அப்போ நான் இறங்கி அந்த பெட்டை விட்டு இறங்கி அந்த டாக்டர் பக்கத்தில் நின்று, சார் ஸ்டோன் ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு. இல்லையே அப்படின்னார். நல்லா பார்த்தீங்களா சார்? ஐயோ நல்லா பார்த்தையா, ஒரு சின்ன பொடி கல் கூட கிடையாது, நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி போச்சு இந்த ஸ்டோன். ஃபஸ்ட் டைம் இது ஒரு மிரக்கிள். இல்லாததை உண்டு பண்ணுறது தான் மிரக்கிள், இருக்கிறத இல்லாதபடி செய்கிறது தான் மிரக்கிள். ஆமாம், இது மிரக்கிள், இது ஆண்டவருடைய அற்புத வல்லமை இது. அப்போ நான் அவரையே நான் போதிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன் ஜனங்களுக்கு. கர்த்தருடைய கரம் உங்களை தொடுன்னு சொல்லி இந்த கரத்திற்குள்ளே அவருடைய கரம் மறைந்திருக்கிறது, தொட்டு ஜெபம் பண்ணுறேன். அப்போ எனக்கு என் சரீரத்தில் ஒரு ஃபஸ்ட்டு மிரக்கலை நான் அனுபவிச்சேன் அதான். இப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் போகும்போது 2 காரியம். ஒன்று, எத்தனையோ மக்களுக்கு நான் ஜெபம் பண்ணுறேன் ஐயா, எனக்கு பாடியில் எனக்கு சுகம் உண்டாகணும்ல.
எத்தனை வருஷம் ஆச்சு நான் கஷ்டப்படுறேன்னு ஹெல்த்தில் அப்படின்ட்டு. என் பாடி நல்லா இருக்கணும்ல, அதனால இன்றைக்கி நான் செக்கப் போகிற ரொம்ப நாள் கழித்து போனோம் நாங்கள். பெரிய ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஆட்கள் போகிற இடம். அப்போ போகிறேன் ஐயா, நான் மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணுறையா, எனக்கு நல்ல சுகமாக இருக்கணும் ஐயா எல்லாம் ஃபஸ்ட்டு. செகண்டு, மற்ற நாடுகள்லேருந்து ரொம்ப பேர் கூடுறாங்க ஐயா, திரும்ப ஒரு ரவுண்டு உலகம் முழுசும் நான் போகணும் ஐயா. பாடி ஓகேன்னா திரும்ப திரும்பி வரும்போதே நான் மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லி போவேன் ஐயா அப்படின்னு நினச்சிக்கிட்டே போனேன். அங்கே போனால் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார், அற்புதம் நடந்துச்சு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இனிமேல் இன்னும் கொஞ்சம் விசுவாசத்தோடு நான் ஜெபிப்பேன். எதுக்குன்னா, நானே என் பாடியில் அனுபவிச்சதுனால கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்வார், உனக்கு கண்டிப்பாக அற்புதம் நடக்கும்ன்று ஆணித்தரமாக விசுவாசத்தோடு சொல்லி ஜெபிக்க இனிமேல் நல்லா இருக்கும். அப்போ இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம பலப்படணும். இப்போ இன்னும் எனக்கு ஒரு விசுவாசம் வந்துட்டு, அதே போல் உங்களுக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் தேவன் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குது அதையும் பாருங்கள். எல்கேஜிலே இருக்குதா? டெய்லி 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 போகுதா? அப்கிரேடு. இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அப்பப்போ வரும் அப்கிரேடு now. நம்ம ஐஃபோன் இருக்குது, அப்பப்போ அப்கிரேடு now வரும். இல்லை இது அமெரிக்காவில் தான் தயாராச்சு, கனடாவில் தான் தயாராச்சு, அதனால் Christians மட்டும் அப்கிரேட் பண்ணிவிடட்டும், நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு யாரோ விட்டு வைக்கிறாங்களா? முதல்ல அப்கிரேடுன்னு முதல்ல அடிப்பாங்க, இவங்க புது புது ஐட்டம் எதுவும் வந்துச்சு என்னமோ அப்படின்ட்டு. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பாருங்க, அப்கிரேட் அப்கிரேட் அப்கிரேட். அது எல்கேஜி யூகேஜியில் அங்கேயே கேள்வியை கேட்டுட்டு அங்கேயே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன செய்யணும்? கர்த்தரோடு நெருங்கி வரணும். பெரிய பெரிய காரியங்களை நீங்கள் அனுபவிக்கணும், அவரை ருசிக்கணும், அப்கிரேட் ஆகணும். Upgrade upgrade upgrade.
இப்போ பொதுவாக எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி தெரியுமா? கன்னிகை எப்படி குழந்தையை பெற்றெடுத்தாள் அப்படின்னு கேட்பாங்க. நானும் கூட சின்ன வயசில் கேட்டிருக்கேன், அது எப்படி நடக்கும் அப்படின்ட்டு. சரி, நான் கேட்டேன், நீங்களும் கேட்டிருக்கலாம். இப்பவும் ரொம்ப பேர் கேட்குறாங்க அப்படி. யூடியூப்பில் கூட சிலவங்க அப்படி கேட்குறாங்க. சரி, நம்ம கேட்டது யூடியூப்பில் கேட்டது எல்லாத்துலேயும் பக்கத்தில் வைப்போம். மரியாளே கேட்டா இது எப்படி ஆகும்? மரியாளே கேட்டாங்க, நம்ம கேட்குறதுல பிரச்சனை கிடையாது. இது எப்படி ஆகும்? அப்போ அதுதான் எல்கேஜி யூகேஜி ஸ்டார்டிங். அதன் பிறகு அவர் சொன்னா, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கட்டியா, கொஞ்சம் அப்கிரேடு. பிறகு கர்ப்பவதி என்பதை உணர்ந்தால் இன்னும் அப்கிரேடு. பிள்ளையை பெற்றெடுத்தால் இன்னும் அப்கிரேடு. 30 வருஷம் அந்த பிள்ளையை வளர்த்தால் அப்கிரேடு. அதன் பிறகு இயேசுனுடைய அந்த ஊழியத்தை பார்த்தால் சந்தோஷப்பட்டாள். எல்லாரும் சொல்லிடும், மரியா மரியா பிள்ளையா இது, மரியா அவங்க அம்மா இருக்காங்க பக்கத்துல தான், பக்கத்து தெருவில் தான் இருக்காங்க, அவங்க மகன்தான் இது. நான் இப்போ தமிழ்நாட்டிற்கு வந்தேன், 2-3 இடத்திற்கு. எங்கள் அப்பாவும் வந்திருந்தாங்க. அப்போ நான் ஜோனு போது சில பேர் நிற்க முடியும், அப்படி சிலைண்டாகி கீழே விழுவாங்கல்ல. அப்போ உடனே எங்கள் அப்பா, என் மகன், என் மகன் அது அங்கே சேரில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு 97 வயசு, என் மகன் ஜோம் பண்ணுறான்ல ஜட்சன், என் மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா பக்கத்தில் இருந்து வர்ற போகிற ஆட்கள்கிட்டலாம். அப்போ தாய்க்கு சந்தோஷம். சிலுவையில் அடித்து தொங்கி கொண்டிருக்கும்போது என்ன அழுக, தாய்க்கு தான் அந்த வேதனை தெரியும். 9 மாதங்கள் சுமந்து பெற்ற குழந்தை சரீரம், தாயினுடைய சரீரம் இருக்காதுல, அதுக்கு தான் அந்த வேதனை தெரியும். உள்ள உடஞ்சி அழுது, ஐயோ என் மகனே, என் கண்ணு முன்னாலே உன்னை கிழிக்கிறாங்களப்பா உன் சரீரத்தை அழுது.
கல்லறையே போய் பார்க்குது, அங்கே இயேசு இல்லை, இன்னும் அப்கிரேட். 120 பேர் மேல் வீட்டில் இருக்கிறாங்க, அங்கே போய் இயேசு தாய் அங்கே இருக்குது, இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்கிரேட். பரிசுத்த ஆவியை பெறுது, வாழ்நாள் முழுவதும் இயேசுவுக்கு ஊழியம் செய்து அவருடைய தாய். அப்போ ஒரு டாக்டர் சாதாரண எல்கேஜி யூகேஜிலேருந்து ஆரம்பித்து இருதயத்தை வெட்டி அதை ஆப்ரேஷன் பண்ணுற அந்த ஸ்டேஜுக்கு ஒரு டாக்டர் வளர்ந்து போகணுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பாருங்க அப்கிரேடு அப்கிரேடு. அப்படி எல்கேஜி யூகேஜிலேருந்து மேலே போக வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அப்கிரேடு அப்கிரேடு இருக்கு. கடைசி வரைக்கும் ஊழியம் பண்ணிச்சு இயேசுவின் தாய். நல்லா அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் மாதிரி இயேசுவின் தாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேலே போச்சு. நாமும் கூட எப்போதும் அந்த எல்கேஜி யூகேஜியில் இருந்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு அப்படி இருக்காதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வல்லமையில் பலப்படணும். கடைசியாக சகோதரரே பலப்படணும் என்கிற அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்படுங்க, முன்னால் போங்க. நானும் கூட பீடி சிகரெட்டு குடிச்சிட்டு கிடந்தேன். நானும் கூட கேள்வி கேட்டேன். வாலிப வயசில் நம்ப மாட்டேன், கேள்வி கேட்பேன். பிறகு பீடி சிகரெட்டு 5 வருஷம் பயங்கரம் குடித்தேன். அதுலேருந்து கர்த்தர் என்னை காப்பாற்றி விடுதலை பண்ணார், பரிசுத்தாவியில் நிரப்பினார். அப்கிரேட் ஆனேன். கிருபை வரங்களை கொடுத்தார், இன்னும் அப்கிரேட் ஆனேன். ஜெப வாழ்க்கையில் இன்னும் கர்த்தரோடு நெருங்கினேன், இன்னும் அப்கிரேட் ஆனேன். கிருபை வரங்களை கொடுத்தார், எத்தனையோ தேசங்களுக்கு கொண்டு சென்றார். Upgrade upgrade upgrade. இப்போ விஷன், அவர் கொடுக்குற விஷன், அந்த தானியேலுக்கு தான் அந்த கிருபை தேவன் கொடுத்திருந்தார். விஷன், அந்த விஷன் பார்த்து கரெக்டாக அந்த கூட்டத்தில் ஜனங்களை முன்னால் கூப்பிடுவது, அவர்களுக்கு என்னத்தை சொல்லணும், கர்த்தர் என்ன சொல்ல சொன்னார். ரொம்ப மனநொந்து கண்ணீரோடு வந்திருப்பாங்க, கர்த்தர் பேசுவார் கரெக்டு. அப்படி ஹை லெவலுக்கு அந்த அப்கிரேட் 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 ஆவிக்குரிய வாழ்க்கையில் எங்கேயோ போயிட்டு, நீங்களும் கூட அந்த எல்கேஜி யூகேஜிலேருந்து அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்படுங்க என்று தேவன் உங்களோடு பேசுகிறார்.
இந்த நேரத்தில் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்கள் சரீரத்தில் நல்ல சுகத்தை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு ஃபேமிலி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். சரீரத்தில் நல்ல சுகத்தை கொடும் ஐயா. ஆணி பாய்ந்த கரம், இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு தலையின் மேலும் அந்த ஆணி பாய்ந்த கரம் வருவதாக, சரீரத்துக்குள்ள வல்லமை பிரவேசிப்பதாக, நரம்புகளுக்குள் எலும்புகளுக்குள் கர்த்தருடைய வல்லமை பாய்ந்து செல்வதாக, இப்பொழுதே அற்புதம் நடப்பதாக, இப்பொழுதே எல்லா பலவீனங்களும் சரீரத்தை விட்டு போவதாக வெளியே. இப்பொழுதே உம்முடைய கரத்தை அவர்கள் மேல் வையும் சாமி. அற்புதத்தை ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற அவர்களோடு பேசும், Bible வாசிக்கட்டும், ஜெபம் பண்ணட்டும், நேரத்தை செலவு பண்ணட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறட்டும். ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை கூட கடைசியாக என்று சொல்லியிருக்கிறேன். கடைசி காலத்திற்குள்ள வந்துட்டோம் ஆண்டவர். பலப்படுத்தும் ஆண்டவர், பலப்படுத்தும். ஆயத்தப்படணும், ஆயத்தப்படுத்தணும். இந்த ரெண்டு வேலை அப்பா. ஒவ்வொருவரையும் தரிசியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நான் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகிறேன் பிதாவே, ஆமென். Judson Abraham, இந்த Revival TV Tamil, Revival TV Tamil இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தமிழ் மக்கள், தமிழ் பாஷை பேசும் மக்களுக்காகவே இந்த சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அதனால் நீங்கள் நல்ல செய்திகள் வருகிற செய்திகளை கேளுங்க. உங்கள் நண்பர் உற்றார எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி அவங்களும் பார்க்கட்டும், இந்த சத்தியத்தை அறியட்டும். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you.